நம்மள நிறையா பேர் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு மினி ட்ரக் வந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஈவிக்கு வந்து மாறலாமா அப்படின்னு சமீப காலமாக வந்து நிறையா கன்ஃபியூஷன்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. ஈவிக்கு மாறினா ஏதாச்சும் பிரச்சனை வருமோ, பேட்டரி வந்து காஸ்ட் அதிகமாக இருக்கே, பேட்டரி போயிடுச்சுன்னா ரொம்ப காஸ்ட் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்குமோ அப்படின்ற பெரிய கேள்விகள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அப்போது அதுக்கு வந்து ஒரு சிறந்த மாற்று அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக சிஎன்ஜியை வந்து சூஸ் பண்ணலாம்.
இன்னைக்கு coimbatore sanganur ரோட்டில் இருக்கக்கூடிய jaikrishnaa Commercial Vehicle ஷோரூம்ல இருந்து
இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி பார்த்திங்க அப்படின்னா maruti Suzukiலேருந்து வரக்கூடிய சூப்பர் கேரி அப்படின்ற வண்டியை வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சூப்பர் கேரியில் C N G வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வண்டியை குறிப்பாக நான் எடுத்துகிட்டு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இதோட சர்வீஸ் நெட்வொர்க். கிட்டத்தட்ட ஒரு மூணு ஸ்ட்ரீட் இருக்குன்னா மூணு ஸ்ட்ரீட்டுக்கு வந்து ஒரு சர்வீஸ் சென்டர் அப்படின்றது நம்மளால் வந்து பார்க்க முடியும். அந்த அளவுக்கு எல்லா பக்கமுமே வந்து சர்வீஸ் சென்டர் அப்படின்றது இருக்குது. சின்ன சின்ன ஊர்கள்லையும் கூட இந்த maruti Suzukiயோட சர்வீஸ் சென்டர் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி குறிப்பாக இந்த வண்டியை வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த சூப்பர் கேரியை பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூணு வேரியண்ட்டில் வந்து வச்சுருக்காங்க. ஒன்று பெட்ரோலில் வந்து ரன் ஆகக்கூடிய ஒரு வெஹிக்கிள், அதாவது கேபின் வித் டெக்கோட கிடைக்கும் அந்த வண்டி. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா சிஎன்ஜியில் வந்து ஓடக்கூடிய ஒரு வண்டி, அதுவும் கேபின் வித் டெக்கோட வந்து கிடைக்கிது. மூணாவது ஒரு வேரியன்ட் இருக்குது, அதுவும் சிஎன்ஜியில் ஓடக்கூடிய வண்டி, கேபின் வித் சேசிஸாக வந்து கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நான் குறிப்பாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறது என்ன அப்படின்னா கேபின் வித் டெக்கோட இருக்கக்கூடிய C N G வண்டி தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு குறுந்தொழில் பண்ணுறோம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ்க்காக வண்டி எடுக்கிறோம் அப்படின்னா எடுத்து நம்ம டேரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பெட்ரோலாக C N G அப்படின்னு சொல்லி பார்த்தா நான் சிஎன்ஜியை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா இதோட மைலேஜ் அப்படின்றது ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது கிலோமீட்டர் வந்து அரை மைலேஜ் வந்து கிளைம் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் நம்ம வந்து லோடோட வண்டியை ஓட்டும் போது ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டராச்சும் சிட்டிக்குள்ளே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பார்வையில் தான் இந்த வண்டியை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல் சூப்பர் கேரியில் பார்த்தீங்க அப்படின்னா இஎஸ்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம். அதில் நிறையா சேஃப்டி ஆஸ்பெக்ட்ஸில் விஷயங்கள்லாம் இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. அதாவது இது வரைக்கும் maruti suzuki கார்ஸில் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட்லேயும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஒன்று ஒன்றா வந்து நான் வீடியோக்குள்ளே போகும்போது நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட ஃப்ரண்ட்டை பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ஹைட்டான ஒரு கேபின் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஃபுல்லாகவே வந்து ஸ்டீல் பாடி தான், பம்பர் மட்டும் வந்து பிளாஸ்டிக்கில் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஹாலஜன் லைட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய டேர்ன் சிக்னலில் கூட அதில் பண்ணியிருக்கக்கூடிய டிசைன் டெக்னாலஜி பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் ஆஸ்பெக்ட்ஸில் வந்து அவங்க திங்க் பண்ணியிருக்க விதத்தை பாருங்கள். முன்னாடி இருந்து பார்க்குறவங்களுக்கும் இந்த இண்டிகேட்டர் வந்து தெரியும், அதே மாதிரி இந்த சைடில் வர்றவங்களுக்கும் வந்து இண்டிகேட்டர் வந்து தெரியிற மாதிரி இந்த சின்ன டூமில் கூட ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக முன்னாடி பாருங்கள், வைப்பர்ஸ் வந்து ரெண்டு வைப்பர் வந்துருது, வாஷர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சைடு சூப்பர் கேரி அப்படின்ற பேஜிங் பார்க்க முடியும், சிஎன்ஜின்ற ஸ்டிக்கரிங் வந்து பார்க்க முடியுது, சுசுக்கியோட லோகோ. அது போக ஃப்ரண்ட்லேயும் வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் வந்து இந்த இடத்துல ஒரு ரிஃப்ளெக்டர் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கூடிய டயர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு இன்ச்சு ஸ்டீல் பெல்ட் டயர் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு டயர் பார்த்தீங்க அப்படின்னா எயிட் பிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரேட்டிங் உள்ள டயர். எட்டு லேயரில் வந்து உங்களுக்கு கார்ட்ஸ் வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா ஒரு டயர் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி அறுநூறு கிலோ வந்து தாங்கக்கூடிய திறன் கொண்டது தான் இந்த ஒரு டயர். நாலு வீல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுவே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டா ரெண்டு புள்ளி அஞ்சு டன் வந்து தாங்கக்கூடிய திறன் வந்து இந்த வண்டிக்கு வந்து வந்துடுது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து மெக்ஃபர்சன் காயில்டு சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க் பிரேக் இருக்குது அப்படின்றத இந்த இடத்துல இருந்து பார்த்தாலே நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்ததாக ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா இந்த வண்டி வந்து சிஎன்ஜியில் மட்டும் ஓடுறதில்ல. இன்கேஸ் வந்து சிஎன்ஜி வந்து இல்லை கம்மியாகுது, உங்களுக்கு இன்கேஸ் காலியாக ஆகுது அப்படின்னாலும் உங்களுக்கு அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் லிட்டர்ஸ்க்கு எமர்ஜென்சி ஃபியூவல் பெட்ரோல் வந்து டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அஞ்சு லிட்டர் இன்கேஸ் வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து நமக்கு சிஎன்ஜி வந்து காலி ஆயிருமோ அப்படின்ற பயமும் நமக்கு தேவையில்லை. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகும்போது மட்டும் உங்களுக்கு பெட்ரோலில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சிஎன்ஜியில் வந்து மாற்றிக்கலாம். அப்படி இருக்கும்போது பெட்ரோல் அப்படின்றது அட்லீஸ்ட் ஒரு ஒரு லிட்டர் ஆச்சு எப்பயுமே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அது மட்டும் ஒரு நோட்டபிள் பாயிண்ட்டு. இந்த இடத்துல தான் வந்து நம்ம சிஎன்ஜி ஃபில் பண்ண வேண்டிய டோர் வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து மூடி. ரொட்டேட் பண்ணி நம்மளால் ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு லிமிட் சுவிட்ச் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஃபியூவல் வந்து ஃபில் பண்ணிவிட்டு கேஸ் ஃபில் பண்ணிவிட்டு இது வந்து ப்ரெஸ் ஆகிற மாதிரி இந்த மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். இது ஒரு ஒரு சேஃப்டி ஆஸ்பெக்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமும் கூட. இந்த சிஎன்ஜி டேங்க் அப்படின்றது ஒரு முப்பத்தஞ்சு லிட்டர் முப்பத்தஞ்சு லிட்டர் எழுபது லிட்டர் சிஎன்ஜி டேங்க் ரெண்டு டேங்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஆறரை கிலோ வந்து சிஎன்ஜி பிடிக்கும். ரெண்டு இது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கிலோ சிஎன்ஜி அப்படின்றது இதில் வந்து பிடிக்குது. இதோட மைலேஜ் அப்படின்றது இருபத்தொம்போது கிலோமீட்டர் பர் கேஜி அப்படின்றது கிளைம் பண்ணுறாங்க. நம்ம லோடோட போகும்போது அட்லீஸ்ட் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த ரேஞ்சிலையாச்சும் நம்மளால் எடுக்க முடியும் அப்படின்றது தான் ஃபேக்ட். அதே மாதிரி ஓட்டுறவங்க ஓட்டி ரியல் டைமில் வந்து நமக்கு மைலேஜ் இவ்வளோ கிடைக்குது அப்படின்னு சொன்னவங்கள்ட்ட கேட்டு நம்ம பார்க்கும்போது கூட கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு கீழே வந்து குறைஞ்சு யாருமே சொல்லலை அப்படின்றதுனால தான் இந்த வண்டியை வந்து நான் சூஸ் பண்ணி இன்றைக்கி உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ரொம்பவே சிட்டிக்குள்ளே லோக்கல் பர்பஸ்க்கு ஒரு சிட்டிக்குள்ளே மட்டும்தான் வந்து காய்கறி சப்ளை பண்ணுறேன், இல்லைனா வந்து பால் வந்து சப்ளை பண்ணுறோம், இல்லைனா வந்து சிலிண்டர்ஸோ இல்லை வாட்டர் கேன்ஸோ வந்து சப்ளை பண்ணுறேன், கொரியர் சப்ளை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அப்ளிகேஷனுக்கு லோக்கலில் அதுவும் படர்ந்த லோடுகள் வந்து ஏற்றி நான் சப்ளை பண்ணுறேன் அப்படிங்கும்போது இந்த வண்டி வந்து ஒரு பர்ஃபெக்டான வண்டியாக வந்து இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரி எவ்வளோ லோடு வந்து இந்த வண்டியில் ஏற்ற முடியும் அப்படின்றது தான் நமக்கு அடுத்ததாக வரக்கூடிய கேள்வியாக இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு அறுநூற்றி நாற்பது கிலோ வந்து பேலோடு வந்து இதில் ஏற்றிக்க முடியும். அதே மாதிரி டோட்டல் ஜிவிடபிள்யூ அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றே முக்கால் டன் வண்டியோட லோடு. ஸோ அடுத்ததாக பின்னாடி கொடுத்துருக்கூடிய சஸ்பென்ஷன் பார்க்கும்போது இந்த சைடு நாலு பட்டா, அந்த சைடு நாலு பட்டா, எட்டு பட்டா இருக்க மாதிரி சஸ்பென்ஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து நம்ம பின்னாடி வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி இருக்க டோரை மட்டும் ஓப்பன் பண்ணுற மாதிரி இதோட டெக் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ டெக்கோட சைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏழு புள்ளி ரெண்டு ஃபீட் நீளம், அதே மாதிரி ஒரு அஞ்சு அடி வந்து அகலம் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு அடி வந்து ஹைட் இருக்க மாதிரி இந்த டெக்கோட கார்கோ பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஒரு லாக் இருக்கும். இதை வந்து ஈஸியாக நீங்கள் இப்படி வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துல வந்து ஒரு செயினும் ஒரு வந்து செயினும் வந்து இருக்குது. ஸோ இந்த செயின் வந்து இருக்கிறதுனால இன்கேஸ் இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லென்த்லேயும் நமக்கு வந்து ஒரு ஃபீட் வந்து ஹைட்டாக இருக்க மாதிரி, ஒரு ஃபீட் வந்து லென்த்தாக இருக்க மாதிரி இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ மொத்தமாக பார்த்தா எட்டு புள்ளி ரெண்டு அடி நீளத்துக்கு வந்து நம்மளால் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து டெய்ல் லைட்ஸ் எல்லாமே வந்து ஹாலஜன்ஸில் வந்து இருக்குது. ஹாலஜன் டெய்ல் லைட்ஸ் வந்து இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப்னி இங்கே இருக்கிறத பார்க்க முடியும். Number plate holder, number plate ஹோல்டருக்கான light இருக்குது. அது போக சைலன்சர் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த மாதிரி எல்லா விஷயமும் பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க. அது போக ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே தான் வந்து வண்டியோட பேட்டரி இருக்குது. ஸோ பேட்டரி இருக்கிற இடத்த வந்து பார்க்க முடியும். இப்போ இந்த வண்டியோட இன்ஜினை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை வந்து இந்த சீட்டை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து லாக் பண்ணுறதுக்கு ஒரு த்ரெட் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம வந்து போட்டுட்டோம் அப்படின்னா லாக் ஆகிக்கும். ஸோ இதில் கொடுத்துருக்கூடிய இன்ஜின் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் சிலிண்டர் இன்ஜினு, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு சிசி கே சீரிஸ் இன்ஜின் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஸ்விஃப்ட் காரில் கொடுத்துருக்கக்கூடிய அதே இன்ஜின் தான் வந்து இதில் வருது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்சமாக ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு கிலோவாட் பவரையும் அதே மாதிரி தொண்ணூத்தஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்டது தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு கூலண்ட் ஊற்றுறதுக்கான லிட்டு வந்து அந்த இடத்துல இருக்குது. அது போக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வைப்பர் ஃப்ளூயிட் வந்து ஊற்றுறதுக்கான லிட்டு. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஃபியூஸ் பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஃபியூசஸ் எல்லாமே இதில் இருக்கும் இன்ஜின் ஆயில் ஃபில் பண்ணுறதுக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடியது எல்லாமே வந்து இன்ஜெக்டரில் தான் வந்து fuel supply, fuel injection system தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ரேடியேட்டர் இருக்குது. எல்லாமே வந்து ஈஸியாக இந்த இடத்துல இருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இதில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டியே இது வந்து ஒரு காரில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு இன்ஜின் தான் வந்து இதுலேயும் வந்து கொடுத்துருக்காங்க, சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸோட. ஸோ அதனால் இந்த வண்டிகளை நார்மலாக maruti suzuki கார் சர்வீஸ் பண்ணக்கூடிய இடங்கள்லையே இந்த வண்டியை வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ட்ராவல் பண்ணும்போதே நிறைய இடத்துல maruti suzuki சர்வீஸ் சென்டர் அப்படின்னு நம்மளே பார்த்துருப்போம். அந்த இடங்கள்லேயே வந்து இந்த கமர்ஷியல் வண்டியும் சர்வீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் வந்து ஃபேக்ட். நம்ம maruti சுசுக்கியோட சர்வீஸ் சென்டரில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது அட்லீஸ்ட் ஒரு ஏழு எட்டு சர்வீஸ் பேவாச்சும் நம்ம பார்த்துருப்போம். அது எல்லாத்துலேயுமே வந்து லிஃப்டிங் ஸ்டேஷன் வந்து இருக்கும். இந்த வண்டியை வந்து லிஃப்ட் பண்ணி டக்குன்னு எந்த அளவுக்கு சீக்கிரமாக வந்து சர்வீஸ் முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாகவும் சர்வீஸ் அப்படின்றது முடிஞ்சிருது. ஸோ அது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் அப்படின்றதுனால தான் இந்த வண்டியை வந்து காட்டணும் அப்படின்றதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ கைஸ், இதுதான் வந்து இந்த சூப்பர் கேரியோட இன்டீரியர். நான் வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் செவன் ஃபீட் வந்து ஹைட் இருக்கேன். எனக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ஹெட் ரூம் இருக்குது அப்படின்றத பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்பேசியஸான ஒரு கேபின் இருக்கிறத வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. இதில் வந்து உங்களுக்கு ஆர்டினரி ஸ்டீரிங் வந்து வரும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா சீட் அப்படின்றத ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து உங்களால் அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்க முடியும், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. டிரைவர் ப்ளஸ் ஒன் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு வண்டி தான் இது. பட் வந்து சீட் அப்படின்றது நல்லா லென்த்தாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபைவ் ஃபார்வர்ட் ஒன் ரிவர்ஸ் இருக்க மாதிரி கார் கியர் சிஸ்டம் தான் வந்து இதுலேயும் வந்து வருது. ஹேண்ட் பிரேக் அப்படின்றது இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க, அதை நம்மளால் பார்க்க முடியும். ஹெட்லைட்கான கண்ட்ரோல்ஸ், அதுக்கு போக இண்டிகேட்டருக்கான கண்ட்ரோல் எல்லாமே ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வைப்பருக்கான கண்ட்ரோல் எல்லாமே வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்லைட்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான ரோலர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்க முடியும். அது போக இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூவலை வந்து பெட்ரோல் இல்லைனா சிஎன்ஜிக்கு வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வண்டியோட டேஷ்போர்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான ஒரு டேஷ்போர்டு வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் வந்து ஸ்பேஸ், க்ளவ் பாக்ஸோட ஸ்பேஸுமே வந்து நல்லா பெருசாக இருக்கிறத நம்மளால் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியுது. இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குது. இது வந்து ஒரு கட் அவுட் பண்ணுறதுக்காக ஏதாச்சும் ஆஃப்டர் மார்க்கெட் மியூசிக் சிஸ்டம் ஏதாச்சும் போட்டோம் அப்படின்னா அதில் கட் அவுட் வந்து பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து இஎஸ்பிக்கான சுவிட்ச். ஸோ இது வந்து ஒன்ஸ் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நிறைய அட்வான்டேஜஸ் வந்து இதில் இருக்குது. இந்த இஎஸ்பிக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு விஷயம் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிஎஸ், ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து நீங்கள் வேகமாக போயிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு இடத்துல ஸ்லிப்பரியான இடத்துல வந்து பிரேக் அடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீல் வந்து கப்புன்னு லாக் ஆயிருச்சு அப்படின்னா வண்டி ஸ்கிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை தவிர்க்கிற மாதிரி இந்த ஏபிஎஸ் அப்படின்றது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது இபிடின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் பிரேக் ஃபோர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் லோடு வந்து ஒரு ஓரமாக வந்து அதிகமாக ஏற்றிட்டீங்க அப்படிங்கும்போது அந்த வீலுக்கு எந்த வீலுக்கு நேராக வந்து லோடு அதிகமாக இருக்கோ அந்த வீலுக்கு அதிகமான ஒரு பிரேக் ஃபோர்ஸை வந்து சப்ளை பண்ணி ரிமைனிங் வீல்ஸுக்கு கொஞ்சம் சப் கம்மியாக சப்ளை பண்ணி ஈவனாக பிரேக் வந்து ஆகிற மாதிரி பிரேக் ஃபோர்ஸை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்கும். அதை வந்து இபிடி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஒரு விஷயம் வந்து இருக்குது. மூணாவதாக வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அது வந்து ஒரு ஸ்லிப்பரியான ஒரு சேறு சகதியான ரோட்டில் வந்து போகும்போது பின்னாடி இருக்கக்கூடிய வீல் மட்டும் ஸ்பின் ஆகிறது நிறைய இடத்துல வந்து நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மூணாவது விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. நாலாவது ரோல் ஓவர் மிட்டிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வண்டி வந்து போயிட்டு ஒரு கார்னரிங்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா லோடோட இருக்கும்போது வண்டி வந்து கவரை ட்ரை பண்ணுது அப்படிங்கும்போது அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வீல் இல்லைன்னா வந்து எந்த சைடு வந்து உங்களுக்கு வீலை வந்து லாக் பண்ணணுமோ அதை சென்ஸ் பண்ணி கொஞ்சம் பிரேக்கிங் வந்து அப்ளை பண்ணி வண்டி வந்து ரோல் ஓவர் ஆகாமல் ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி இந்த நாலாவது விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அஞ்சாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இன்ஜின் ட்ராக் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு டவுன் ஹில் வந்து இறங்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு சடனாக வந்து டீசலரேட் ஆகும்போது வீல் வந்து அந்த ஒரு இடத்துல வந்து டக்குன்னு நம்ம லோவஸ்ட் கியரில் வந்து லாக் ஆகாமல் அது வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும். அந்த ஒரு ஃபேக்டரியும் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னா ஹைட்ராலிக் பிரேக் அசிஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் டக்குன்னு வந்து பிரேக் அடிக்க வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து பிரேக்கை போட்டு அமுத்தும் போது அது பேனிக் பிரேக்கிங் அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணி எக்ஸ்ட்ரா பிரேக் ஃபோர்ஸ் கொடுத்து வண்டியை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி ஒரு ஆறு ஃபீச்சர்களை உள்ளடக்கியதான் இந்த எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் அப்படின்ற விஷயம். ஸோ இந்த விஷயம் வந்து உங்களுக்கு புதுசாக தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பேஜுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் எங்களை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணுது. ஸோ வாங்க ஃபர்தராக வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ நான் வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ நேரம் வந்து ஸ்டார்ட் ஆகாமல் இருந்துச்சு பார்த்தீங்களா? அது எதனால் அப்படின்னா பின்னாடி வந்து அந்த CNG டேங்க் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டு கரெக்டாக ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணல, அதனால வந்து ஸ்டார்ட் ஆகலை பார்த்தீங்களா? இந்த ஒரு அட்வான்டேஜும் இதில் வந்து இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ரைட் சைடில் வந்து பெட்ரோல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத காட்டுது, லெஃப்ட் சைடில் CNG எவ்வளோ இருக்குன்றதை காட்டுது. அது போக வந்து கீழே டைம் காட்டுது. இந்த பட்டனை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் ஓடோமீட்டரோட ரீடிங் எவ்வளோ, ட்ரிப் எவ்வளோ, ட்ரிப் பி எவ்வளோ அப்படின்றது காட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தேவையான விஷயங்கள் வந்து இந்த சின்ன டிஜிட்டல் கிளஸ்டரில் வந்து காட்டுது. இது வந்து அனலாக்ல எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர் போகுது அப்படின்றத பார்க்கலாம். அது போக ஹேண்ட் பிரேக் இருக்குன்றதுக்கான சிம்பிள் காட்டுது, சீட் பெல்ட் போடலை அப்படின்றதுக்காக சிம்பிள் வந்து காட்டுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன் வந்து ஃபியூவல் வந்து பெட்ரோல்லேருந்து சிஎன்ஜிக்கு மாற்றணுமா இல்லை சிஎன்ஜிலேருந்து பெட்ரோலுக்கு மாற்றணுமா அப்படின்றத ஜஸ்ட் இதை வந்து ஒரு சிங்கிள் கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஒரு சின்ன சவுண்டோட இந்த CNG அப்படின்றதுக்கு மாறுறதை வந்து உங்களால் பார்க்க முடியும். இப்போ பெட்ரோலு, இப்போ CNG, ஜஸ்ட் ஒரு சிங்கிள் ப்ரெஸ்ஸில் வந்து நம்மளால் வந்து பண்ண முடியுது. இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக அப்படியே வந்து இந்த பின்னாடி டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சேஃப்டி ஆஸ்பெக்டில் இந்த இடத்துல வந்து ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வந்து ஒரு கப் ஹோல்டர் வந்து இருக்குது, இந்த இடத்துல வந்து ஒரு ஹேண்ட் பிரேக் இருக்குது, இங்கே வந்து ஒரு டுவெல் வோல்ட் அடாப்டர் போர்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் கனெக்ட் பண்ணி உங்கள் ஃபோனை வந்து சார்ஜ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக இந்த டிரைவருக்கு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் வந்து இருக்குது. இதில் வந்து ஏதாச்சும் ஒரு காயின்ஸ் வந்து போட்டு வைக்கணும் அப்படின்னா உங்களால் வந்து போட்டு வச்சுக்க முடியும். கேபின்குள்ள ஏர் ஃப்ளோ இருக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து ஒரு ப்ளோவர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது ஃப்ரண்ட்ல இருந்து ஏரை வந்து எடுத்து இந்த சைடு வந்து நமக்கு ஏரை வந்து உள்ளே கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது போக ரியர் வியூ மிரர், ஒரு பெரிய ரியர் வியூ மிரர் கொடுத்துருக்காங்க. சன்ஷேடு வந்து டிரைவருக்கு இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா மேலே ரூஃபில் ஒரு ஹாலஜனில் ஒரு சின்ன பல்ப் இருக்க மாதிரி ரூஃப் லைட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரிட்ராக்டபிள் சீட் பெல்ட்ஸ் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம போட்டுட்டோம் அப்படின்ற பட்சத்தில் சடனாக வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து பிரேக்கிங் ஆகிறோம் அப்படிங்கும்போது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டக்குன்னு வந்து உங்களுக்கு இது பிரே சீட் பெல்ட்டே வந்து ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்கும். ரிட்ராக்டபிள் சீட் பெல்ட் தான் இதில் வந்து வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இன்ஜின் இம்மொபைலைசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. இந்த வண்டிக்கான கீயை வந்து போடும்போது மட்டும் தான் இந்த வண்டியை வந்து உங்களால் ஸ்டார்ட் பண்ண முடியும். அந்த ஒரு விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டியில் இன்னும் ஒரு ஒரு பேக் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணக்கூடிய ட்ரையாங்கிள், சேஃப்டி ட்ரையாங்கிள் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு இதை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு எஸ் இதை வந்து நம்ம போட்டுப்போம். போட்டுட்டு ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நம்ம வந்து இதை கீழே வந்து வச்சுக்கலாம். அதுக்காக வந்து ஒரு ட்ரையாங்கிள் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு ஜாக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஜாக்கிக்கான ஹோல்டர் ஹேண்டில்ஸ் வந்து இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து ஒரு நாலு வீல் கப் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது ஒன்ஸ் வந்து நம்ம வண்டி எடுக்கும்போது இதில் வந்து மாட்டிக்கலாம். ஒரு டூல் கிட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க.
வீல் கழட்டுறதுக்கான டூல்ஸ் வந்து இருக்குது. சேஃப்டிக்காக ஃபஸ்ட் எய்ட் கிட் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இந்த வண்டி கூட சேர்ந்து வருது. இது போக ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து வருது. இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் வந்து இந்த வண்டியில் இருக்குது. இப்போ டீசல் வண்டியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து B S six phase two norms படி நிறையா அந்த எமிஷன் நார்ம்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்கிட்டாங்க. அதில் வந்து டெஃபாயில் இருக்கணும், இல்லைனா எஸ்சிஆர் டெக்னாலஜி இருக்கணும், எல்என்டி டெக்னாலஜி இருக்கணும். இந்த மாதிரி நிறையா டெக்னாலஜி இருந்து நச்சு புகை வந்து வெளியே வரக்கூடாது அப்படின்றதுல கவர்மெண்ட் நார்ம்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. ஆனால் இந்த வண்டி வந்து அப்படி கிடையாது. இது வந்து கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸில் ஓடக்கூடிய ஒரு வண்டி, அதாவது பெட்ரோலில் ஓடக்கூடிய ஒரு வண்டின்னு வச்சுப்போம். இந்த வண்டியில் வந்து அந்த மாதிரி நிறையா சென்சார்ஸ் வந்து இருக்கணுன்ற ஒரு நீடே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் இதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சென்சார் அப்படின்றது ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் வந்து கொடுத்துருக்காங்க. அது தவிர்த்து ரொம்ப இன்டீரியராக ரொம்ப கையை வைக்க முடியாத அளவுக்கு சென்சார்ஸ் அப்படின்றது கிடையவே கிடையாது இந்த வண்டியில். அதனால் இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஈஸியாக வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு சர்வீஸ் சென்டர் அப்படின்றது அங்கங்கே நிறையா பக்கத்தில் வந்து இருக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஈவன் இந்தியா ஃபுல்லாகவே பார்க்கும்போது maruti suzuki யோட சர்வீஸ் சென்டர் வந்து ரொம்பவே அதிகம். இன்கேஸ் அப்படியும் இல்லை எனக்கு ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க மெக்கானிக் ஷாப்பில் விட்டா கூட, வண்டி பார்க்கக்கூடிய மெக்கானிக் ஷாப்பில் விட்டீங்க அப்படின்னா இந்த வண்டி ஈஸியாக வந்து பார்க்குற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு முக்கியமான மேட்ரு என்னென்னா இந்த வண்டியோட சேசிஸ் அப்படின்றது லேடார் சேசிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் ஈவன் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து ஓவர் வெயிட் வச்சுட்டீங்க, ஏதாச்சும் ஒரு இடத்துல லைட்டாக பெண்ட் அப்படின்னா கூட அந்த ஒரு இடத்த ஈஸியாக நம்மளால் வந்து சரி பண்ணிக்க முடியும். அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் இந்த வண்டியில். கைஸ், ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது அப்படின்றதான் நம்ம மனசில் வரக்கூடிய கேள்வியாக இருக்கும். ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட coimbatoreோட ஆன் ரோடு ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அப்ராக்சிமேட்டாக வந்து வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் அப்படின்றது உங்கள் சிபில் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கட்டினீங்க அப்படின்னாலே வந்து இந்த வண்டியை வந்து எடுத்துக்க முடியும் அப்படின்றது தான் வந்து ஃபேக்ட்டு. இது தவிர்த்து வேறு ஏதாச்சும் தகவல் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே வந்து jaikrishnaa Commercial Vehicle ஷோரூமோட காண்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். அதுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி இந்த வண்டியை பற்றி முழுசாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.